தமிழக பாஜகவின் தலைவராக அண்ணாமலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பொறுப்பேற்றார். அதன் பிறகு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கும் அண்ணாமலை தரப்புக்கும் தொடர்ச்சியாக முட்டல் மோதல் இருந்து வந்தது. குறிப்பாக கூட்டணியில் இருக்கும்போதே எடப்பாடி பழனிசாமி மற்றும் அதிமுக தலைவர்களை அண்ணாமலை விமர்சனம் செய்தார். இதற்கு அதிமுக தரப்பில் இருந்தும் பதிலடி கொடுக்கப்பட்டது. அதிமுக தலைவர்களை அண்ணாமலை விமர்சனம் செய்ததை காரணம் காட்டியே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அதிமுக விலக்கியது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியாக போட்டியிட்டு தோல்வியை தழுவின. அந்த சமயத்தில் எடப்பாடி பழனிசாமியை தற்குறி என்றெல்லாம் அண்ணாமலை காட்டமாக விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். அதே சமயம் கடந்த மார்ச் மாதம் எடப்பாடி பழனிசாமி டெல்லியில் அமித்ஷாவை நேரில் சந்தித்து பேசினார். அப்போது கூட்டணி தொடர்பாக விவாதிக்கப்பட்ட நிலையில் அண்ணாமலையை தலைவர் பதவியில் இருந்து மாற்றினால்தான் பாஜகவுடன் கூட்டணி அமைக்க முடியும் என அதிமுக தரப்பு தெரிவித்ததாக தகவல் வெளியானது. இதனையடுத்து பாஜக அதிமுக கூட்டணி ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் தேதி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. அதற்கு சற்று நேரம் முன்னதாக பாஜக மாநில தலைவர் பதவியில் இருந்து அண்ணாமலை விலக்கப்படுவதாகவும் நயினார் நாகேந்திரன் புதிய தலைவர் பதவிக்கு வேட்புமனு தாக்கல் செய்வார் என்றும் அண்ணாமலை அறிவித்தார். அதன் பிறகே கூட்டணி இறுதி செய்யப்பட்டது. ஆனாலும் அண்ணாமலை தரப்பில் அதிமுக கூட்டணியை உடைக்கும் முயற்சிகள் நடந்தன. கூட்டணி ஆட்சி என்று தொடர்ந்து பேசி வந்த அவர் ஒரு கட்டத்தில் பாஜக ஆட்சி என்றே கூறத் தொடங்கினார். இதனால் அதிமுகவினர் அதிருப்தியை வெளிப்படுத்தி வந்தனர். அதேபோல் முதல்வர் வேட்பாளரை டெல்லி மேலிடம்தான் முடிவு செய்யும் என்றும் கூறி பரபரப்பை கிளப்பினார். இதனால் எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை இடையிலான மோதல் தொடர்ந்து வருவதாக பார்க்கப்பட்டது. ஆனால் நெல்லையில் நடந்த பாஜக பூத் கமிட்டி மாநாட்டில் எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்க ஒவ்வொரு பாஜக தொண்டனும் பணியாற்ற வேண்டும் என்று கூறினார். அதேபோல் மதுரையில் ஒரு படி மேல் சென்று பாஜகவினர் உயிரை கொடுத்து பணியாற்றி எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்க வேண்டும் என்றார். அண்ணாமலையின் இந்த மாற்றம் அதிமுகவினருக்கே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் மறைந்த தமாக நிறுவனர் ஜி கே மூப்பனாரின் இருபத்தி நான்காவது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. அதையொட்டி சென்னை தேனாம்பேட்டை ஜி என் செட்டி சாலையில் உள்ள அவரது நினைவிடம் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அவருடைய மகனும் தமாக தலைவருமான ஜி கே வாசன் தற்போது பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து வருவதால் கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். அதன்படி ஜி கே மூப்பனாரின் நினைவு நாள் நிகழ்ச்சியில் பாஜக தரப்பில் மத்திய நிதி மந்திரி நிர்மலா சீதாராமன், தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் முதல்வர் அண்ணாமலை, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, தேமுதிக பொருளாளர் எல் கே சுதீஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது எடப்பாடி பழனிசாமி தனக்கு பின்புறம் நின்று கொண்டிருந்த அண்ணாமலையை அழைத்து நினைவிடத்தில் மலர் தூவ சொன்னார். இதனைத் தொடர்ந்து மேடையில் எடப்பாடி பழனிசாமிக்கு அருகே அண்ணாமலையை ஜி கே வாசன் அமர சொன்னார். எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலைக்கு கை கொடுக்க இருவரும் அருகருகே அமர்ந்தனர். பிறகு சிரித்தபடி பேசிக் கொண்டிருந்தனர். எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை இடையே தொடர் பிரச்சினை நீடித்து வந்த நிலையில் சில வருடங்களுக்கு பிறகு இருவரும் இணக்கமாக ஒரே மேடையில் அருகருகே அமர்ந்தது அதிமுக பாஜக தொண்டர்களிடையே உத்வேகத்தை ஏற்படுத்தியுள்ளது என்று சொல்லலாம். இனி கூட்டணிக்குள் இருக்கும் வேறுபாடுகளை கடந்து தேர்தல் பணியாற்ற வாய்ப்புகள் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. தற்போது இணைந்த கைகளாக ஒரே நிகழ்ச்சியில் அருகருகே இருக்கை போட்டு அமர்ந்திருப்பது பலரின் கவனத்தையும் திருப்பியுள்ளது. சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஏழு மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் அதிமுக பாஜக இடையிலான நெருக்கம் அதிகரித்து வருவதும் அந்த கட்சி நிர்வாகிகள் இடையில் நம்பிக்கையை அதிகரித்துள்ளதாக பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருந்த அதே நேரத்தில் அதிமுக பாஜக கூட்டணியில் தேமுதிக இணையுமா என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வரும் நிலையில் அக்கட்சியின் பொருளாளர் எல் கே சுதீஷும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். இதனால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தேமுதிக இணைய முடிவு செய்துவிட்டதா என்றும் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்படுகிறது. மொத்தத்தில் இது ஜி கே மூப்பனாரின் நினைவு நாள் மேடை என்றாலும் அரசியல் மேடையாகவே பார்க்கப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.